வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Aditya Birla Fashion and Retail. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா தொண்ணூறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எழுபத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு பைசான்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. Return on capital employed, return on equity ரெண்டுமே மைனஸ்ல இருக்கு. Dept to equity point two within the theoretical லிமிட்ல இருக்கு. பியும் நெகட்டிவா இருக்கு. பிபி ரெண்டு புள்ளி ரெண்டு. இப்ப இது வரைக்கும் இவன் மேலே ஏறிக்கிட்டு இருந்தது புக் வேல்யூக்கு தான் ஏறிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல பாசிட்டிவ் ரிசல்ட் எடுக்கும்போது தான் இது வந்து ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அஞ்சு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கருத்துல வைக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து அறுபத்தெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அது நமக்கு பாசிட்டிவ் நியூஸ் தான். Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து நாற்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நாற்பத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டு இபிஎஸ் மைனஸ் மூணு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கம்மி அப்படின்னு சொன்னா கம்மினாக்க பாசிட்டிவா வந்திருக்கு. ரெண்டு ரூபா வந்து அஞ்சு புள்ளி மைனஸ் அஞ்சு புள்ளி ரெண்டுலேருந்து மைனஸ் மூணு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அப்சைடு மூவ்மெண்ட் எடுத்திருக்கு. இது மாதிரி பாசிட்டிவா வந்து இவங்க அப்சைட் மூவ்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா பாசிட்டிவ் இபிஎஸ் கொண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ நாற்பத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சே போயிருக்கு. ஆயிரத்தி ஐநூறுல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கிட்டக்கவே குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மைனஸ் பதினாறுன்னு வந்திருக்கு. போன தடவை கூட மைனஸ் ஐம்பத்தொன்னு இருந்தது, இந்த தடவை மைனஸ் பதினாறுன்னு வந்திருக்கு. அப்ப நெட் ப்ராஃபிட்டோடைய நெகட்டிவ் போர்ஷன் வந்து கம்மியாயிட்டே இருக்கோ அப்படின்னு நம்ம இந்த இடத்துல இருந்து யோசிக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி செப்டம்பர்ல வந்து நூத்தி எண்பத்தி அஞ்சு மைனஸ்ல இருந்தது. அதுக்கு முன்னாடி ஜூன் மாசமும் நூத்தி அறுபத்தி ஒன்னு இருந்துச்சு. ஸோ இப்போ இதெல்லாமே வந்து ட்ரிபிள் டிஜிட். அதே மாதிரி மார்ச் மாசம் இரநூத்தி இருபத்தி ஒன்பது டூ ஹண்ட்ரடுக்கே போயிட்டு இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா less than hundred less than fifteen குறைஞ்சிக்கிட்டே வருது.
அப்போ வந்து சீக்கிரமா இவன் பாசிட்டிவ்க்கு வந்துட்டான்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதனால இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மைனஸ் ஒன் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. போன தடவை கூட மைனஸ் ஃபோர் அப்படின்னு ஃப்ராக்ஷன்ல இருந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து minus one point five, one point three, one point nine அப்படி வந்து பெரிய லெவல்ல இருந்தது. இப்போ வந்து ஃப்ராக்ஷன்ல தான் நெகட்டிவா போய்கிட்டு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா இம்ப்ரூவ் ஆயிருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர், ஆனால் மைனஸ்ல இருக்கு. மைனஸ்ல இருக்கிறதுனால ப்ரைஸ் வந்து மேலே போகும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இவன் என்னைக்கு பாசிட்டிவா டேர்ன் ஆகுறானோ அப்பதான் வந்து பிரேக் அவுட்லாம் கொடுக்க முடியும். இல்லாட்டி ஒரு ரீஜனுக்குள்ள சுத்திட்டே இருக்க வேண்டியதான், ஒரு ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டே இருக்க வேண்டியதான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எண்பத்தாறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் மூணு புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, இந்த பதினாலு குவார்டர்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு குவார்டர் இது வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எட்டு குவார்டர் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்டரையும் சேர்த்து. ஸோ இப்போ வந்து எஃப்ஐஎஸ் கொஞ்சம் இவன் வந்து இப்போ ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கிறானோ அப்படின்னு நமக்கு தோணுது. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஐம்பத்தஞ்சு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் எல்லாம் வராது ஏன்னா இபிஎஸ் நெகட்டிவாக இருக்கு. கரண்ட் ப்ரைஸ் எழுபத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி எட்டு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் டிடிஎம் மூணு புள்ளி அறுபது, இது வந்து நெகட்டிவாக இருக்கு. இதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணும்போது பாயிண்ட் நைன், அதுவும் நெகட்டிவாக தான் இருக்கும். இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இந்த இது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது, அதாவது கூட இருக்குது. ஆனால் நெகட்டிவ் ஃபிகராக இருக்கிறதுனால தான் இது கூட இருந்து நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போகுது. அதே மாதிரி கியூ ஃபோரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதல் மைனஸாக தான் நம்ம கருதக்கூடியதாக இருக்குது. அதனால கரெக்ஷன் வந்து கொஞ்சம் கூடவே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நான் எடுத்திருக்கிறது பிபியில இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த சப்சிக்வெண்ட் குவார்டர்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சான்னா இவன் பிரேக் அவுட் கொடுத்து போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ பிபி வந்து பன்னெண்டு புள்ளி பன்னெண்டுல இருந்து பதினாறு, ஆர் ஒன் முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஒன்னு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி நாலு, ஆர் டூ எழுபத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்னு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு, ஆர் த்ரீ நூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நூத்தி அறுபத்தி ஏழு. சப்போஸ் இவன் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறான், பாசிட்டிவ் ரிசல்ட்டா கொஞ்சம் ரிசல்ட் கொஞ்சம் இது வந்த உடனே மேலே மேலே ஏறிட்டு ரிசல்ட் வந்து நெகட்டிவா வந்துருச்சு, இபிஎஸ் நெகட்டிவா வந்த உடனே எகைன் திருப்பி கீழே கரெக்ஷன் கொண்டு வரான். ஆல்மோஸ்ட் இந்த கேப்பை விட டெக்னிக்கலாக இந்த கேப்பை விட ஃபில் பண்ணலாம், இல்லாட்டி மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம், இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். சப்சிக்வெண்ட் ரிசல்ட்டா சொதப்பினாக்கா பிபி வரைக்கும் வந்தாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா புக் வேல்யூவே இந்த மிட் பாயிண்டோட ரீஜன்ல தான் புக் வேல்யூ கவர் ஆகுது. இவன் இதுக்கும் மேல லாஸ் ஆனா மாத்திரம்தான் இவன் பிபி லெவலுக்கோ இல்லாட்டி ஆர் ஒன் லெவலுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவான ரிசல்ட் வந்தான்னா கொஞ்சமா ஒரு அப்சை ஒரு சைடு ஒரு ஒரு ஸ்டெப் அப் வந்து நமக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை.
தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.